தீராத நோய்கள் தீர, பணப்பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர, சர்ப்ப சாபம், முன்னோர்கள் சாபம், செய்வினை தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருஷ்டி தோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாமை, வியாபார தடை, தொழில் முடக்கம் அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது. கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
விமான நிலையத்தில் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கேன். நான் ஐயாவை பார்க்கும் போது ரொம்ப ரொம்ப குறுகிய காலத்தில் பார்த்துட்டேன். இன்றைக்கி வந்து 48 நாள் தொடர்ந்து அதில் இருந்து இந்த வேர்ல்ட் ரெக்கார்டு பண்ணியிருக்கோம். அதில் வந்து 1008 மூலிகையும் சஞ்சீவி மூலிகையும் கொண்டு வந்து பண்ணதில் ஒரு மிகப்பெரிய வெற்றி என்னென்னா இந்த மழை பெஞ்சது. பஞ்சபூதத்தோட நிலையே மாற்றிருக்கார் ஐயா.
தன்னோ வாராகி பிரச்சோதயாத். அஸ்தயோகார்க்யம் கல்பயாமி நம ஸ்வாஹா.
ஸ்வாஹா ஸ்வதா நமோஸ்துதே.
தெய்வத்துக்காக அந்த தெய்வங்களை இறக்கிட்டாங்க. இனிமே நம்மளுடைய வெற்றி வேற மாதிரி இருக்கும். உலகம் பேசும், உலக நாடுகள் திரும்பி பார்க்கும், உலக நாட்டில் இருக்கிற அதிபர்கள் வருவாங்க வருவாங்க நான் சொல்லிட்டு இருக்கேன். அமெரிக்காவில் ட்ரம்ப் பேசிகிட்டு இருக்காராம், எல்லா நாட்டையும் நான் விலைக்கு வாங்குவேன்னு. நம்ம வாங்குவோம் அவரை. 186வது யாகம் இது. 48 நாள், உங்களை பொறுத்த வரைக்கும் 48 நாள். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும், அம்மாவை பொறுத்த வரைக்கும் இது 186வது யாகம்.
ஜெய் வாராகி,
ஜெய் வாராகி.
பாருங்க, அது மாதிரி வச்சுக்கோங்க. ஓம் சுபாபியாம் சுபேதினே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः द्वितीय परार्धे श्वेतवराकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे शताब्दे अस्मिन् वर्धमाने व्यावहारिके वासीनां षष्ट्याः संवत्सरः मध्ये।
3 நாள் யார் யாரெல்லாம் இங்கே வரீங்களோ, யார் யாரெல்லாம் இங்கே வந்து கலந்துக்கிறீங்களோ, அத்தனை பேரோட பிரச்சனை நான் தீர்க்கிறேன்னு என்கிட்ட சத்தியமாக கொடுத்துருக்காங்க. 3 நாள் வருவீங்களா? ஒருத்தர் மட்டும் தான் கை தூக்குறார்.
ஜெய் வாராகி, ஜெய் வாராகி.
ஜெய் வாராகி. 3 நாள், 3 நாளைக்குள்ள உங்களோட எல்லா பிரச்சனையும் தீர்க்கிறேன்னு எனக்கு வாக்கு கொடுத்துருக்காங்க. வாங்க, அந்த உங்கள் பிரச்சனை தீர்த்துக்குங்க.
எனக்கு இதுதான் வேணும், சரியா?
நாளையிலேருந்து உங்களோட எல்லா பிரச்சனையும் தீரப்போகுது. இது அக்னி சாட்சி.
தீராத நோய்கள் தீர, பணப்பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர, சர்ப்பசாபம், முன்னோர்கள் சாபம், செய்வினை தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருஷ்டி தோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாமை, வியாபார தடை, தொழில் முடக்கம் அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது. கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.